வீட்டில் 20 ரூபா 30 ரூபா ஐஸ்கிரீம் வாங்கி தின்ன வாங்கிட்டு வந்து இங்கே ரீசார்ஜ் பண்ணி எனக்கு என் லவ் ஒரு ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன வரும், பர்சுக்குள்ளே நிறைய காசை வச்சு எண்ணுறது, இப்படி எண்ணுங்க, இப்படி எண்ணுனா காசெல்லாம் போயிடும், இப்படி எண்ணுங்க, பர்ஸை தலகலா வைங்க, பர்சுக்குள்ளே நிறைய காசு வைங்க, உள்ள என்னென்னமோலாம் ஐட்டங்கள்லாம் போடுங்க. ஜோசியத்தை ஏன் டெய்லி பார்க்க ஆரம்பிக்கிறாங்கன்னா ராங்கான மார்க்கெட்டிங். ஓகேங்களா? பரிகாரம் ஜோசியத்தில் கிடையவே கிடையாது. ஜோதிட நூல்களில் எங்கேயுமே பரிகாரங்கள் பரிந்துரைக்கப்படவே இல்லை. இதுக்கு இடையில வந்தவங்க பிசினஸை சேர்த்து செய்யும் பொழுது செஞ்சது. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா முழுக்க முழுக்க பரிகாரம் ஆட்கொண்டுட்டு இப்போ மொத்தமே வந்து ஜாதகத்தை பார்த்தோன்னே பரிகாரம் சொல்றதுனால ஒரு 70-80% மக்கள் வீணா போறதுக்கு காரணம் ஜோசியம் தான். என்கிட்ட ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, என் பொண்ணுக்கு கல்யாணமே ஆகல சார், உங்க அப்பாவோ உங்க மாமனாரோ பஞ்சாங்கம் வச்சிருக்காங்களான்னு கேட்டேன். ஆமா, நாங்கள் அதை ஃபர்ஸ்ட் கிழிச்சு குப்பையில போடு. நீங்க கேட்டாலும் கேட்காட்டினாலும் இறைவன் செஞ்சுட்டே தான் இருப்பாரு. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு தோணுச்சுன்னா யாருக்காச்சும் அன்னதானம் பண்ணுங்க, யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணுங்க, அவ்வளவுதானே தவிர பரிகாரம் அப்படின்னு ஜோதிடம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கவரு rajanadi ka parthiban அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், ஃபர்ஸ்ட் கொஸ்டினே இந்த ஜோசியம் பாக்குறதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா முன்னாடிலாம் அந்த டியூரேஷன் சொல்லுவாங்க. இப்பெல்லாம் வந்து இப்பதான் ஒருத்தர்கிட்ட பாத்துட்டு வராங்க, உடனே இன்னொருத்தர்கிட்ட பாக்குறாங்க. ஆக்சுவலி அது கரெக்டா தப்பா சார்?
டியூரேஷன் அப்படிங்கிறது ஜோசியத்தில் இல்லவே இல்லை. என்ன கேட்டால் ஜோதிடம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு கிராமங்கள்லையும் சரி, ரொம்ப முன்னாலெல்லாம் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு 4 தடவைக்கு மேலே ஜோசியம் பார்க்க மாட்டாங்க. ரொம்ப ரேர். அதாவது வந்துங்க ஒருத்தர் வந்து ஒரு வேலையில் முயற்சி செய்கிறார், அவர் படிக்கிறார், படித்ததுக்கப்புறம் ஒரு எக்ஸாம் எழுதுறார், அது திருப்பி இந்த எக்ஸாம் எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லி சொந்தக்காரங்கள்ட்ட போய் கேட்கறது, இல்லைன்னா இந்த எக்ஸாமில் எப்படி அட்டன் பண்ணவங்க இதுக்கு மேலே சக்ஸஸ் பண்ணவங்கள்ட்ட போய் கேட்கறது, இது மாதிரி சுய முயற்சிகளை நிறைய போடுவாங்க. எல்லா முயற்சியிலும் போட்டு நம்ம என்ன முயற்சி எடுத்தாலுமே இங்கே ஏதோ ஒரு தோல்வி வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறப்ப ரொம்ப நாள் பார்க்குறப்ப ஒருத்தர் என்ன சொல்லுவாருன்னா, ஒரு ஜோசியக்காரர் இருக்கார்ல, அட்வைஸ் சும்மா ஜஸ்ட் பார்த்துட்டு வா, ஏதாச்சும் பிரச்சனை இருக்குதா இல்லை எப்போ நடக்குன்றது பார்த்துட்டு வான்னு யாராச்சும் ஒருத்தவங்க சொல்ல போய் அவர் என்ன செய்வாருன்னா போய் ஜோசியக்கார்ட்ட பார்ப்பாரு. அவருக்கு வேற எதுவும் தெரியாது, கொண்டு போய் ஜாதகத்தை கொடுப்பாரு. ஜாதகம் கொடுத்தா அவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பில்டப்லாம் ஜோசியக்காரர் கொடுத்து உங்களுக்கு என்னென்ன மாதிரி நடக்கும், என்னென்ன தோஷம் இருக்குது அதெல்லாம் சொன்னாலும் கூட இவர் வந்து கடைசியாக இவர் எப்போ வேலை கிடைக்குன்ற நம்ம தாட்டில் இருப்பார். அப்போ வேலை எப்போ கிடைக்குன்னா ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல கிடைச்சிரும் அப்படின்னு அதை வரைக்கும் தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுறாரு, ஜோசியத்தை நோட்டை தூக்கி போட்டு அவர் வேலையை பார்ப்பார். அதுக்கப்புறம் வேலை கிடைச்சி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் திருமண வாழ்க்கையில் தடை இருந்தால், இப்போ திருமண வாழ்க்கையில் தடைன்னு என்னன்னா வீட்டுக்காரர் பேச மாட்டுறாரு, சரிங்களா, வீட்டுக்காரர் வந்து சரியாக பேச மாட்டுறாரு, எப்போதான் சண்டை போடுறாரு, காசு சரியாக கொடுக்க மாட்டுறாரு, இம்பார்ட்டன்ட் ஆக்குறாங்க, குழந்தை பிறக்கிறது பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது கூட வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொல்றது, புருஷனா அப்படி தான் இருப்பான், அந்த ஆள் வெளியே போயிட்டு வரா, 4 இடத்துக்கு போறான், அப்படி தான் இருப்பான், அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கணும், நம்ம தான் பிள்ளை இழுத்து பிடிச்சிக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லி இது முடிஞ்ச அளவுக்கு நான் அவங்களாவே சரி பண்றதுக்கு தான் எல்லாருமே யோசனை கொடுப்பாங்க. இருந்தாலும் ஒரு கை மீறி போகுது அப்படிங்கிறப்ப ஒரு ஜோசிக்காரரை பார்த்து என்ன பிரச்சனைன்றதை தெரிஞ்சுக்குவாங்க. அப்போ அங்கேயுமே வந்து என்னன்னா எல்லா முயற்சியிலும் செய்த பிறகு அப்போ சொசைட்டி நம்மளுக்கு நிறைய விஷயம் சொல்லி தருது. நீங்க வந்து இப்படி தான் செய்யணும், இப்படி தான் செய்யணும்னு சொசைட்டி இப்படி தான் சொல்லி, இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி தருது. அந்த சொசைட்டி சொல்லி கொடுத்தது பாடி நடந்ததுக்கு பிறகும் கூட இன்னும் நம்ம நம்மளால அச்சீவ் பண்ண முடியலங்கிறப்ப ஒரு ஜோசியத்தை பார்த்துட்டா பெட்டரா இருக்குமே அப்படின்ற சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் இந்த வேலை, பொருளாதாரம், குழந்தை பிறப்பு, அப்புறம் கடனில் மாட்டிக்கிறது, இல்லைன்னா நம்ம ஒரு முயற்சி செஞ்சுட்டே இருக்கிறோம், தோத்துக்கிட்டே இருக்கிறோம், வாழ்க்கையில முன்னேற முடியல, அச்சீவ்மெண்ட் எங்க தான் நிக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது. இந்த மாதிரி நம்மளுடைய முயற்சியெல்லாம் கடந்து ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு சின்ன பிளாக் இருக்கு, கண்ணுக்கு தெரியாத பிளாக் இருக்கு, அது சரியாகுமா ஆகாதா, எப்ப சரியாகும்னு ஒரு சில விஷயங்கள் சந்தேகம் வரும்போது மட்டுமே இந்த ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, பார்க்கணும். ஆனா இப்ப லேட்டஸ்டா என்ன ஆகி போச்சு அப்படின்னா உங்களுக்கு கைடன்ஸு சரியில்லை. ஏன்னா அப்பா அம்மா சொல்றதை கேட்குறாங்களான்னு தெரியல, எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் இருக்குது. இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு வேலையில போறேன், வேலையில போனால் மேனேஜர் நான் திட்ட தான் செய்வான், இல்லைன்னா எனக்கு higher officer, immediate higher officer திட்டுவான், எனக்கு கீழே இருக்கிறவன் நான் சொல்றதை கேட்க மாட்டான். இது இயற்கை, எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரீஸாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய கார்பரேட்டாக இருந்தாலும் அது நடக்கிறது தான். அப்போ நான் என்ன செய்யறேன்னா, போன மாதம் தான் வீடு வாங்கினேன், ஓகேங்களா. இப்போ என்னுடைய மைண்டெல்லாம் என்ன ஆகும்னா, இந்த வீடு வாங்கினதுக்கு அப்புறமா தான் இவங்க சொல்றபடி கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு தாட்டு இருக்க உற்பத்தி ஆகும். நம்ம டிவி பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு வயிறு வலிக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா வயிற்றில் வலியா கேன்சர் வரலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அது மாதிரி நம்மளோட கெட்ட நேரம் இல்லைன்னா நம்மளுடைய பயம் என்ன ஆகும், ஒருவேளை இந்த வீடு வந்தது தான். அப்போ ஒருத்தர் அப்போ தான் பார்ப்பாரு, வடகிழக்கு மூலையில பாத்ரூம் வச்சிங்களா, மொத்தமும் சோழி முடிஞ்சுன்னு ஒருத்தர் சொல்லுவார். அப்போ நம்ம வாழ்க்கையில அப்படியே வரும்போது என்ன ஆகும்னா இவருக்கு பயம் வந்துடும். அப்போ என்னன்னா, எப்படி ஒரு பொருளை மார்க்கெட்டிங் பண்ணி விற்கிறாங்களோ அது மாதிரி இப்போ ஜோசியமும் மார்க்கெட்டிங் ஆகி போச்சு. சிம்பிள், நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ என்னன்னா, ஒரு வாஸ்து எடுத்தா கூட 50 பேர் வாஸ்துவை பத்தி சொல்றான். ஒரு காலத்துல வாஸ்து பத்தி தெரிஞ்சுக்கலாம். எனக்கெல்லாம் ஜோசி புக் கிடைக்கலைங்க. நான் வந்து சின்ன வயசுல படிக்கும் பொழுது பெரிய வருசாதி நூல்னு ஒரு நூல், அது வந்து பொதுவாக அந்த பஞ்சாங்க கணிதங்களுடைய அந்த நுட்பங்களை சொல்லக்கூடிய நூல். அந்த நூலை தேடி அலைஞ்சே நான் புகதள்ளி போயிருக்கேன், ஓகேங்களா. இப்பெல்லாம் வந்து எல்லாமே ஃப்ரீ டவுன்லோடட், ஓகேங்களா. ஒவ்வொரு சாதாரண ஜோசிய ஆர்வலர்களே வந்து 500 புக் டவுன்லோட் பண்ணி வச்சு படிக்கிறாங்க. அப்ப என்ன ஆயிருது அப்படின்னா, ஜோசியத்தின் மீது தவறான நாட்டங்கள். நிறைய ஜோசிக்காரங்க இப்போ வரவங்கலாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை பிரச்சனை சரி பண்ண தெரியாம ஜோசியம் பார்க்க போய் இவங்களே ஜோசி ஆனவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப என்ன ஆகி போச்சு, இப்போ இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ஈஸியா ரீச் பண்றதுக்கான வசதிகள் எல்லாத்தையும் வசதி செஞ்சது போல இவங்களை அந்த மாதிரி குழப்பறதுக்கும் வசதி செஞ்சு கொடுக்குது. அப்ப என்னன்னா, சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு மேனேஜர் திட்டின உடனே அன்னைக்கு நைட்டே வந்து உடனே ஒரு ஜோசியரை புக் பண்ணி, சார் எனக்கு மேனேஜர் திட்டாரு என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி கேட்கறது. இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய வெப்சைட்ஸ் வந்துருச்சு, ஆன்லைன் வெப்சைட்ஸ் நிறைய வந்துருச்சு. 40 ரூபா பணம் கட்டினா பலன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் அந்த வெப்சைட்ல வரவங்க எல்லாமே சின்ன சின்ன பசங்க, 12th படிக்கிற பசங்க, 10th படிக்கிற பசங்க, வீட்டில் 20 ரூபா 30 ரூபா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து இங்கே ரீசார்ஜ் பண்ணி எனக்கு என் லவ் ஒரு ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன வரும், ஓகேங்களா.
ஆமா சார்.
எனக்கு 3 லவ்வர் இருக்காங்க, பியில் ஒன்று இருக்குது, இல ஒன்று இருக்குது, ஜேல ஒன்று இருக்குது, இதில் 3ல எது செட் ஆகும் எனக்கு, அப்புறமா வந்து நான் ப்ரப்போஸ் பண்ண போறேன், எத்தனை தேதி ப்ரப்போஸ் பண்ணலாம், இந்த மாதிரி கேள்விகள். அப்போ என்னன்னா எல்லாத்தையுமே ஒரு ஜோசியர்ட்ட ஒரு கவுன்சிலிங் பக்கத்துலேயே ஜோசிக்காரர் வச்சிருக்க மாதிரி இவங்க மைண்ட் செட்டப் கொண்டு வந்துட்டதுனால இப்போ டெய்லி பார்க்குறாங்க. ஆனால் அப்படி டெய்லி பார்க்குறதுனால என்ன நடக்குதுன்னா மனநோயாளி ஆயிடுவோம். யாரெல்லாம் ஜோசியத்தை அடிக்கடி பார்க்குறாங்களோ, யாரெல்லாம் நம்முடைய வாழ்க்கை இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு செய்கிறாங்களோ, இவங்க எல்லாமே மன அழுத்தத்துக்குள்ள போயிடுறாங்க. ஏன்னா தன்னம்பிக்கை போயிடுது. எதா இருந்தாலும் தன்னம்பிக்கைன்னு ஒன்று வரணும் இல்லைங்களா. ஒரு எக்ஸாம் படிக்க போறோம், இப்போ எக்ஸாமுக்கு படிக்க சொல்லணும் பிள்ளைய. எக்ஸாம் படிக்கிறப்ப நீங்க எக்ஸாம் படிக்கவே தேவையில்லை, நம்மளை இறைவன் காப்பாற்றுவாரு அப்படின்னு சொல்லி பிள்ளையை போட்டு கோயில் மூலமா சுத்த விட்டோம்னா அந்த பிள்ளை எப்படி படிக்கும்? அல்ல அந்த பிள்ளைக்கு தன்னம்பிக்கை எப்படி வரும்? அப்ப என்னன்னா தன்னம்பிக்கை கொடுங்க. தன்னம்பிக்கை கொடுத்துட்டு காலையில எக்ஸாம் போறப்ப கோயிலுக்கு போயிட்டு போன்னு சொல்லணும் இல்லைங்களா.
அதான் அப்ப என்னன்னா இவங்க என்ன செய்யறாங்கன்னா டெய்லி காலையில கோயிலுக்கு போ, படிக்காட்டினா கூட பரவாயில்லன்ற மாதிரி இந்த ஜோசியத்தை எப்படி பண்றாங்க. இந்த ஜோசியத்தை ஏன் டெய்லி பார்க்க ஆரம்பிக்கிறாங்கன்னா ராங்கான மார்க்கெட்டிங். இப்போ வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கடன் இருக்கு, அந்த கடன் எப்போ சரியாகும்னு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஒரு ஜோசியர், நீங்க உங்கள்கிட்ட ஒரு கடன் இருக்குன்னா நீங்க என்கிட்ட வரீங்க, எனக்கு இந்த ஜாதகத்துக்கு கடன் இருக்குமா? ஆமா இருக்கும். எத்தனை நாள்ல சரியாகும்னா உங்களுக்கு 2028 தான் கடன் சரியாகும்னு நான் சொல்லிட்டேன். நீங்க அடுத்த 6 மாசம் கழிச்சு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவேன்? அதே 2028 தான் சொல்லுவேன். இப்போ எந்த ஜோசிக்காரரும் கரெக்டாக சொல்றதா இருந்தா அப்படிதான் சொல்லுவார். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நீங்க ஜாதகத்தை கொடுத்தோன்னே கடன் இருக்கா? ஆமா கடன் இருக்கு, இதை சரி பண்றதுக்கு ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நான் என்ன செய்யறேன்னா 3 நாள்ல சரியாகிறதுக்கு, 4 நாள்ல சரியாகிறதுக்கு, பீரோவை திறந்தோடனே பீரோல வந்து ஏதாச்சும் பச்சை கற்பூரம் வைங்க, பர்சுக்குள்ள நிறைய காசை வச்சு எண்ணுறது இப்படி எண்ணுங்க, இப்படி எண்ணுனா காசெல்லாம் போயிடும், இப்படி எண்ணுங்க, பர்ஸை தலகலா வைங்க, பர்சுக்குள்ள நிறைய காசு வைங்க, உள்ள என்னென்னமோலாம் ஐட்டங்கள்லாம் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது இவங்களுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா, டெய்லி ஒரு ஜோசியரை பார்த்தா ஆளுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அப்ப எதையாச்சும் ஒன்று செஞ்சு நம்ம அப்ப என்னன்னா வயிற்று வலி, ஒரு நோய்க்கு மருந்து இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா இவன் என்ன செய்வான்னா அதை வயிற்று வலி தாங்கிட்டு இருப்பான். அந்த ஒரு மருத்துவர் என்ன சொல்றாரு, நான் 2 நாள்ல சரி பண்ணுவேங்கிறார். ஒருத்தர் 2 மணி நேரத்துல சரி பண்ணுவாங்க. இவனுக்கு ஆர்வத்துல என்ன செய்யறாங்கன்னா அங்கங்க அங்கங்க போய் காசுல செலவு பண்றது. இது என்ன ஆயிடுதுன்னா parikaaram சார்ந்த ஜோதிடத்துறை இவங்களை குழப்புது. இப்போ பரிகாரமே இல்லைன்ற மாதிரி ஒரு உண்மையான பியூர் அஸ்ட்ராலஜி வந்து parikaaram இல்லாதது. ஓகேங்களா? parikaaram ஜோசியத்துல கிடையவே கிடையாது. ஜோதிட நூல்களில் எங்கேயுமே பரிகாரங்கள் பரிந்துரைக்கப்படவே இல்லை. இதுக்கு இடையில வந்தவங்க பிசினஸை சேர்த்து செய்யும் பொழுது செஞ்சது. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா முழுக்க முழுக்க parikaaram ஆட் கொண்டுட்டு இப்போ மொத்தமே வந்து ஜாதகத்தை பார்த்தோன்னே parikaaram சொல்றதுனால இவங்க வந்து ஏதோ ஒரு ஓப்பனிங் சோர்ஸ் மாதிரி கிடைச்சிட்டு எனக்கு கல்யாணம் ஆகலையா ஒரு ஜோசியரை பார்ப்போம், வீடு கிடைக்கலையா ஒரு ஜோசியரை பார்ப்போம். இன்னைக்கு காலைல கூட ஒரு ஒரு இது அவங்க வந்து பையன் அடிக்ட் ஆயிருக்கிறாரு, ஒரு ஒரு இன்ஜெக்ஷனுக்கும் ஏதோ ஒரு இதுக்கும் அடிக்ட் ஆயிருக்கிறாரு, அதுக்கு parikaaram கேட்குறாங்க. அப்போ எல்லாத்துக்குமே parikaaram. நேற்று ஒருத்தவங்க வந்து நான் வந்து ஒருத்தருக்கு வேலை வாங்கி கொடுக்கறதுக்காக ஒரு 90 லட்ச ரூபா நான் ஒருத்தர்ட்ட வாங்கி கொடுத்துட்டு கொடுத்தேன், அவருக்கு வரவே இல்லை, அதை எப்படி எனக்கு எப்படியாச்சும் மீட்டு கொடுங்கன்னு கேட்குறாங்க. இப்போ நான் சைபர் கிரைம்லையா ஒர்க் பண்ணுறேன் இல்லைங்களா? அது மாதிரி மக்கள் வந்து தவறான நம்பிக்கை ஜோசியர் மேலே வைக்கிறதுனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தராக கேட்குறாங்க. இப்போ என்கிட்ட வராங்க, நான் என்ன சொல்றேன்னா ஒரு கோயிலுக்கு போங்கன்னு சொல்றேன். நான் சொல்றது இல்லை, நான் உதாரணத்துக்கு ஒரு கோயிலுக்கு போங்க, ஒரு விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்றேன். அவங்க ஒரு வாரம் விளக்கு ஏற்றுறாங்க, அவங்களுக்கு ஒரு 80 லட்ச ரூபா கடன் இருக்கு, ஒரு வாரம் விளக்கு ஏற்றுறாங்க, 80 லட்ச ரூபா வரல. அப்போ என்ன செய்யறாங்கன்னா அடுத்த வாரம் இன்னொரு ஜோசியரை பார்க்குறாங்க. அவன் இங்கிருந்து கொண்டு போய் அங்கே கும்பகோணம் பக்கத்துல ஒரு கோயிலில் போய் 2 நாள் படுத்து தூங்கிட்டு வாங்குறான். இவங்க போய் 2 நாள் படுத்து தூங்கிட்டு 3வது நாள் காசு வரல, இன்னொரு ஜோசியனை பார்க்குறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு ஜோசிக்காரரை பார்த்தோன்னே பட்டுன்னு சோழி முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழப்பவாதிகள் தான் வந்து இந்த ஜோசியத்துக்குள்ள அவங்களும் குழப்பி ஜோசித்துறையும் குழப்பி இருக்காங்க. எனக்கு என்கிட்ட வர கிளைண்ட்டு நான் வந்து பொதுவாகவே எல்லா இதுலையுமே parikaaram இல்லை, ஜோசிங்கிறது என்ன நடக்கும் எது எப்படி நடக்கும்னு சொல்றதான்னு சொல்றதுனால என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டு ஓரளவு ஜெனுனா வருவாங்க. வந்து கேட்குறவங்க எனக்கு ஜாதகம் எப்படி இருக்கு, எப்போ சரியாகும், 3 வருஷம் கழிச்சு சரியாகும், ஓகே அப்படின்னு சொல்லி மூடி வச்சுட்டு போயிடுறவங்க இருக்கிறாங்க. அப்போ இது மாதிரி நிறைய ஜோசியக்காரங்க ஜெனூனா இருக்கிறாங்க. நிறைய பேர் நட்சத்திர பொருத்தம் பார்க்க மாட்டாங்க, திருமண பொருத்தம் பார்க்க மாட்டாங்க, parikaaram இல்லைன்னு போர்டு போட்டிருக்க ஜோசியர்லாம் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜெனுவனா இருப்பாங்க. அவங்கள்ட்ட வரவங்க ஒரு வருஷ பீரியட். இப்போ எனக்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட் என்ன ஆவாங்கன்னா, பசங்க படிக்கிறப்ப சார் 12th முடிச்சிட்டாங்க சார், என்ன கோர்ஸ் எடுக்கலாம்னு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு சார் அப்படின்வாங்க. அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரமோ 2 நாளோ ஒரு நாளோ கழிச்சு அப்பாயின்மெண்ட் போடுறப்ப போட்டு உங்க பையன் வந்து மெடிசன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அந்த ரொம்ப நாள் கழிச்சு கால் வரும், சார் பையன் மெடிசன்லாம் முடிச்சிட்டான் சார், பிஜிக்கு வந்து ஃபாரின் போலான்னு இருக்கான், புரியுதுங்களா? அப்போ போலாமா வேணாமான்றது அவங்களுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு சின்ன ஒரு டவுட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு வரும், சார் பையனுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம் சார் அப்படின்னு வரும். இந்த மாதிரி தான் ஒரு சைக்கிள். அப்ப என்னன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டம் நகரும் பொழுது எல்லாம் நம்ம டிசிஷன் எடுத்துட்டோம். கொடைக்கானல் மேப் தான் வந்து நம்மளை கொடைக்கானலுக்கு கூப்பிடல, நம்ம கொடைக்கானலுக்கு போறதா முடிவு பண்ணி கொடைக்கானலுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு போறப்ப சும்மா இருக்கிறமே, ஒரு 10 நிமிஷம் சும்மா இருக்கமே, கொடைக்கானலை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி கூகுள்ல நம்ம சர்ச் பண்றோம் இல்லைங்களா? இது மாதிரி தான் ஜோசியத்தை வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ கொடைக்கானலுக்கு வண்டி எடுத்துட்டோம், போயிட்டோம், எல்லாமே பேக்கேஜ் அங்கே எல்லாம் புக் பண்ணியாச்சு. சும்மா போறப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எதுக்கு போகலாம் புரிஞ்சுக்கிட்டா, ஃபர்ஸ்ட் இந்த இடத்துக்கு போகலாமா, அது முடிச்சுட்டு பக்கத்துல என்ன இருக்குன்னு போறப்ப செக் பண்றது மாதிரி தான் இந்த ஜோசியம். அப்போ முடிவெடுப்பதோ அல்லது முடிவை நோக்கி நகர்வதோ, முடிவை பற்றிய குழப்பமோ, முடிவை பற்றிய சந்தேகங்களோ, அல்லது முடிவை பற்றிய அடுத்த கட்ட நகர்வோ எல்லாமே வந்து உங்களுடையதாக இருக்கட்டும். அந்த உங்களுடைய முடிவுகள் சரியாக இருக்குமா, இதுல நம்ம ஏதாச்சும் ஒரு குழப்பம் பண்ணிக்குவோமா, இல்லை இது இப்போ இடையில மாட்டிக்குமான்னு ஒரு சந்தேக அடிப்படையில் பார்க்கும் பொழுது அதை ஒரு ஜோசியரை பார்த்து அதை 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 புரிஞ்சுக்கிட்டு நடந்தது தான் ஜோசியத்தினுடைய சரியான ஒரு விஷயம். இது ஆனால் சரியா புரிஞ்சுக்கிறது இல்லை இதை. ஏன்னா parikaaram உள்ள வந்துட்டதுக்கு அப்புறமா இங்க முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி, இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்கு என்ன சோர்ஸ், என்ன வழி, என்ன ரெமிடிஸ் கேட்குறாங்க. இந்த ரெமிடிஸ் சொல்றதுனால சில பேர் வந்து அதை ரொம்பவே டீப்பா நம்புறாங்க, நிறைய பேர் ஆழமா நம்புறாங்க. இப்ப நிறைய இந்த தாந்திரிக parikaaram, லவ் ஃபெயிலியரா இருக்கா, இப்ப நேற்று கூட ஒருத்தவங்க என்னோட ஸ்டூடெண்ட்டே தான் பேசுனாங்க. அவங்க லவ் ஃபெயிலியர், அவங்க மாறிட்டாங்க, வேற இதுல மாறிட்டாங்க. அவங்க என்ன மக்கள் அப்படி விரும்புறாங்க. இப்போ லவ் ஃபெயிலியர் ஆச்சா என்ன பண்ணலாம்னா பள்ளியறை பூஜை போய் பாருங்க, லவ் சக்சஸ் ஆயிரும். அப்போ கடவுளை எப்படியெல்லாம் இவங்க அப்போ கடவுளுக்கான மரியாதை இங்க என்ன இருக்குன்னு கேள்வி இருக்கு இல்லைங்களா? உங்களுக்கு லவ் இதாகி போச்சு அப்படின்னா கடவுளுடைய பூஜையில போய் கலந்துக்குங்கன்னா இப்போ என்னன்னா இந்த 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 மாதிரி ஒரு மைண்ட் செட்டு தான் வந்து மக்களை ஜோசியத்துக்குள்ள குழப்பி இழுக்குது. இந்த மாதிரி ஒரு பீப்புள் இருக்காங்க. இவங்களுக்கு நீங்க parikaaram சொல்லாட்டா நம்மளை டுபாக்கூர் ஜோசியர்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தகுந்த அவங்க ஜோசியம் இருக்காங்க. பொதுவா ஜாதகம் பார்க்கறதுக்கான இன்டர்வல் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஒரு வருஷம் 1.5 வருஷம்ன்றது கிடையாது. உங்களுக்கு ஒரு 4.5 வருஷத்துக்கு எந்த ஒரு, இப்போ நான் வந்து மெடிக்கல் போயிட்டேன், 5 வருஷத்துக்கு நான் முடிகிற வரைக்கும் நான் ஒன்றும் வேலை இல்லைன்னா 5 வருஷத்துக்கு நீங்க ஜாதகமே பார்க்க தேவையில்லை இல்லையா? அதுவும் மெடிக்கல்ல உங்களுக்கு பிஜி உடனே கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்க அப்பையும் பார்க்க போறது, அதுக்கப்புறம் 3.5 வருஷம் போயிடும். அதுக்கிடையில ஏதாச்சும் ஒரு பொண்ணை லவ் பண்றீங்க, வீட்டுல சரி பண்ண கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றப்ப அந்த கல்யாணத்தை பத்தி 10 வருஷம் போயிடும். அப்ப எதுவுமே பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு லைஃப் வேகமா போயிட்டு இருக்கு. நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சப்போர்ட் கிடைச்சா, இல்லைன்னா ஒரு கைடன்ஸ் கிடைச்சா நல்லா இருக்கும்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் பண்ணும் பொழுது, அதுவும் நான் என்ன சொன்னா சைக்காலஜிக்கலான கவுன்சிலிங் தான் கொடுக்க போறோம். நம்ம ஒரு பையன் படிக்க வராருன்னா அவனுக்கு இந்த மாதிரி படிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீ இப்பெல்லாம் படிக்கணும்னு சொல்ல போறோம். அப்ப சைக்காலஜிக்கலாகவும் கொஞ்சம் ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. ஒரு ஒரு ஐடியா இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு வெல்விசர் சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல், மொத்தமாக 4-5 ஃபீல் வரும்பொழுது ஒரு ஜோசிக்காரரை பார்க்கும்பொழுது அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்ற அடிப்படையில் தான் பார்க்கணுமே தவிர இதை போட்டு எடுத்துக்கிட்டே சுற்றி இருக்கவங்க நிறைய பேர். ஒரு 70-80% மக்கள் வீணா போறதுக்கு காரணம் ஜோசியம் தான். என்கிட்ட ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, என் பொண்ணுக்கு கல்யாணமே ஆகல சார், உங்க அப்பாவோ உங்க மாமனாரோ பஞ்சாங்கம் வச்சிருக்காங்களான்னு கேட்டேன். ஆமா, நாங்கள் அதை ஃபர்ஸ்ட் கிழிச்சு குப்பையில போடு. ஏன்னா அந்த ஆள் பஞ்சாங்கத்தை பார்த்து ஒரு பிள்ளையும் வீட்டுக்குள்ள விட மாட்டாரு. அதனால ஜோசிக்காரன் தெரிஞ்சவன் எவனாச்சும் இருந்தானா குடும்பத்துல எந்த நல்லதும் நடக்காதுன்ற மாதிரி எல்லாத்துக்கும் காலண்டர் எடுத்து, எல்லாத்துக்கும் பஞ்சாங்கத்தை எடுத்து, எல்லாத்துக்கும் ஜாதகத்தை எடுத்து பார்க்குறவங்களுடைய குடும்பம் எதுவுமே சரியா சிறப்பா முடியறதில்ல. சாதாரணமா யதார்த்தமா வாழக்கூடிய குடும்பம் நல்லா இருக்குது. என்னைக்காச்சும் ஒரு நாள் ஸ்ட்ரக் ஆகும் பொழுது இந்த ஜோசியரை பார்க்கலாமே தவிர எப்ப பார்த்தாலும் ஜோசியர் நடுவீட்டில் உட்கார வச்சிருந்தீங்கன்னா குடும்பம் வழங்காம தான் போகும்.
நான் கேட்கணும்னு நினைச்ச கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க, parikaaram தான். ஆனா இன்னுமே வந்து எது எடுத்துக்கிட்டாலும் லவ் ஃபெயிலியரா parikaaram பண்ணும், வீடு சரியில்லை parikaaram பண்ணணும், நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி மக்கள் அதை ரொம்ப நம்புறாங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்ல நம்புறாங்க, அவ்வளவுதான். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தர் வந்து ஒரு முயற்சி எடுக்கிறாரு. அந்த முயற்சிக்கு இன்னும் ஒரு 2.5 வருஷம் ஆகும். அப்படிங்கிறப்ப 2.5 வருஷம் நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போங்க, ஒரு விளக்கேத்துங்க, ஒரு அன்னதானம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவருடைய மனதை திடப்படுத்துவதற்காக அவர் நம்பிக்கை சார்ந்து. இப்போ வர வர நம்ம வந்து இந்த மெக்காவுக்கு போக சொல்ல போறதில்ல, இல்லாத ஏதாச்சும் ஒரு பாலஸ்தீனத்துக்கு போக சொல்ல போறதில்ல. அவருடைய நம்பிக்கை, அவருடைய வழிபாடுகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க இன்னுமே கொஞ்சம் நல்ல ஒரு ஒரு முழு நம்பிக்கையோட போய் விளக்கேத்துங்க விளக்கேத்துங்கன்னு சொல்றாங்க ஒரு ஜோசிக்காரன்னா நோ ப்ராப்ளம், அது பரிகாரமே இல்லை. இல்லை இது வரவங்களுக்கு யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுங்க, குழந்தைகளுக்கு படிக்க புத்தகம் யூனிஃபார்ம்லாம் வாங்கி கொடுங்கன்னா பிரச்சனை இல்லை. இங்க எங்க பிரச்சனை அப்படின்னா, ஒருத்தர் ஜாதகம் வரும்பொழுது அவருக்கு குடும்பத்துல பிரச்சனையா, ஆமா பொண்டாடி சொல்படி கேட்கலையா, ஆமா எந்த பொண்டாடி சொல்படி கேட்டுக்குதுன்ற கேள்விலாம் இருக்கு. அப்ப எல்லாமே குடும்பம்னா எல்லாம் இருக்குத்தானங்க செய்யும். அப்ப இந்த மாதிரி குழப்பங்கள் வரும்பொழுது ஜாதகர் ஏதோ ஒரு சிக்கல்ல மீண்டு மாட்டிக்கிட்டு இருக்காரு. அப்ப உங்க வாழ்க்கையில ஏதாவது சிக்கல் இல்லாம இருந்திருக்கான்னா கண்டிப்பா இருக்கும். என் வாழ்க்கையில சிக்கல் இல்லாம இருக்குமானா கண்டிப்பா இருக்கும். மனிதனா பிறந்தா ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையில அந்த சிக்கல் இருக்கும். அது குறிப்பிட்ட காலம் இருக்கும். இப்ப நான் சொல்றேன்னா என்னுடைய வாழ்க்கையில ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால ஒரு பெரிய பிரச்சனை இருந்திருக்கலாம். அந்த 10 வருஷத்துக்கு முன்னால அந்த பிரச்சனை வந்து ஒரு ஒரு 2 வருஷம் தொடர்ந்து இருக்கலாம். அதை நான் கடந்து வந்திருக்கலாம். ஒவ்வொருத்தர்ட்ட கேட்டால் அவங்களுடைய டைம் ஃப்ரேம்ல ஜாதக அடிப்படையிலயோ இல்லை அவருடைய பர்சனல் லைஃப்ல ரியாலிட்டிலையோ பாக்குறப்போ ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ 4 வருஷமோ லாக் ஆகிட்டு திருப்பி அவங்களாவே காலம் வந்து அவங்கள புஷ் பண்ணி வெளியே தள்ளிட போகுது. இந்த மாதிரி டயத்துல வரும்பொழுது அவர் வந்து ஒரு ஜோசியரை பார்க்கும்போது உங்களுடைய ஜாதகத்துல ஒரு மிகப்பெரிய தோஷம் இருக்கு, நீங்க காசிக்கு போய் பிச்சை எடுத்தால் தான் கழியும், அதுக்கு ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்கணும், 7 பேர் தான் போகணும், அங்கே போய் நான் சொல்லக்கூடிய குருக்களை தான் பார்க்கணும், அவர் சொல்ற பூஜையிலெல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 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 7-8 லட்ச ரூபாய்க்கு பேக்கேஜ் போட்டு கொடுத்தோம்னா அவனே காசு இல்லாமல் கடன்ல இருக்கிறான் இல்லைங்களா? அவனை போட்டு அப்போ என்ன சொல்றாங்கன்னா, இது போகாட்டினா உனக்கு இன்னும் தோஷம் பிடிச்சிருச்சு, தெரியாம இருந்தா பிரச்சனை இல்லை, தெரிஞ்சும் நீ செய்யாம இருந்தா இன்னும் மிகப்பெரிய தோஷத்துக்கு ஆளாயிருவ அப்படின்னு சொல்லி போறப்ப குழப்பிடுவ. அப்ப என்னன்னா ஒரு ஜாதகத்தை பாக்குறப்ப ஜாதகம் சரியில்லை, உங்க வீட்டுல யாராச்சும் ஒருத்தவங்க முச்சந்தில அடிபடி செத்து போவாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படி சொன்னோடனே அவங்க என்ன செய்யறாங்க, வேற என்னதான் செய்யறது அப்படின்றப்ப ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு பரிகாரம் செய்யணும். இப்போ நீங்க இந்த ஓலையெல்லாம் படிக்கிற இடத்துக்குலாம் போனீங்கன்னா பொதுவாகவே வந்து எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு பரிகார காண்டங்கள் திறக்கும் பொழுது உங்களால செய்ய முடியாத பரிகாரம் ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னன்னு கேட்குறப்ப நீங்க வந்து சன்னியாசியா இருக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம சன்னியாசி கிடையாது, கல்யாணம் ஆயிருக்க கூடாது உங்க வீட்டில். ஆமா எங்க வீட்டில் ஆள் இருக்காங்க கல்யாணம் ஆனவங்க, அப்போ உங்களால செய்ய முடியாது, இது செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க. 108 நாள் தொடர்ந்து அதிகாலை 6 மணிக்கு செய்யணும், பிரம்ம முகூர்த்தத்தில் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் செய்யணும். உங்களால் முடியாது, ஆனால் உங்களுக்கு சார்பாக ஒரு சன்னியாசி செய்யலாம். எங்கள்கிட்ட சன்னியாசி இருக்கிறாங்க, 108 நாள் தொடர்ந்து செய்யணும். ஒரு நாளைக்கு 108 ரூபா ஆகும். அப்போ அதுவே 15,000 ரூபா ஆயிருது. அப்போ 15,000 ரூபாய் நீங்கள் கொடுத்துருங்க, வாரம் ஒரு தடவை உங்கள் வீட்டுக்கு கொரியரில் பிரசாதம் வந்துடும், நீங்கள் செஞ்சதா அது எடுத்துக்குவாங்க கணக்குன்ற மாதிரி இது ஒரு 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 பேக்கேஜாக ஒரு மாஃபியா மாதிரி நடக்குது. இதுக்கு வந்து நீங்கள் இப்போ ஜோசியர் நான் இருக்கிறேன்னா எனக்கு வந்து நிறைய இந்த மாதிரி சோர்ஸ்ல இருந்து வரவங்களாம் எனக்கு கால் பண்ணி 30% 40% தரோம் ஆள் அனுப்புங்கன்னு சொல்கிற அளவுக்குலாம் அங்கே இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஒரு பெரிய கேங் மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இதுக்குள்ள கஸ்டமர் போய் மாட்டிக்கிறாங்க. ஒரு ஜாதகர் வந்து பாவம் கஷ்டத்துல வராரு, அவரை கொண்டு போய் என்ன பண்றேன் இந்த பக்கம் மாட்டி விட்டு, அப்போ இப்போ நான் இருக்கேன், எனக்கு ஒரு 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 கஸ்டமரை பார்த்தா ஒரு 20,000 30,000 கிடைக்குது அப்படின்னா மாசத்துக்கு 2 கஸ்டமர் கிடைச்சா போதும்னு நான் முடிவு எடுத்துட்டேன்னா வரக்கூடிய கஸ்டமர் நம்பிக்கையோட வராருன்னா அழகா தள்ளி விட்டா போதும். ஒரு முக்கியம் பெரிய பெரிய கோயில்கள், இப்போ நீங்க எந்த கோயில்லாம் பெருசா பெருசா நினைக்கிறீங்களோ அங்க கோயில் நிர்வாகத்துக்கும் இதற்கும் தொடர்பு இல்லை. நீங்க சரியா புரிஞ்சுக்கணும், கோயில் நிர்வாகத்துக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. ஆகம விதிகள்லையோ இல்லைன்னா வேதங்கள்லயோ இதை பத்தி சொல்லப்படலை, ஜோசிய சாஸ்திரங்களையும் இதை பத்தி சொல்லப்படலை. இது எல்லாமே வந்து சொல்லப்படாத விதிகளாக வெளியே நடக்குது. அப்ப என்னன்னா கோயிலுக்கு வெளியே அந்த புரோக்கர்ஸ் இருக்கிற மாதிரி இந்த குருக்கள் புரோக்கர்ஸும் இருக்காங்க. அவங்க ஜோசிக்காரங்களோட டைப் வச்சிருக்காங்க. ஜோசிக்காரங்க லெட்டர் பேட் எழுதி கொடுத்து கார்டு கொடுத்தாங்கன்னா அவங்க கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா திலகோமத்துக்கு 75,000 ரூபா வாங்குறாங்க. அப்ப 75,000 30,000 அவருக்கு 30,000 இவருக்குன்ற மாதிரி 5,000 பொருளுக்குன்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா இப்போ இது மாதிரி என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய மாஃபியா நடக்குது. இதைத்தான் நான் வந்து எதுக்குறேன், அதுதான் வேணான்னு சொல்றேன். அது செஞ்சாலும் வாழ்க்கை மாறாதுங்க. இறைவன் இன்னைக்கு காலைல கூட கேட்டாங்க, விளக்கு போட்டா பிரச்சனை சரியாகும்னா விளக்கு போட்டு கேட்டா தான் இதெல்லாம் செஞ்சா தான் இறைவன் கொடுப்பாருன்னா ஒரு இறைவனே கிடையாது. நீங்க கேட்டாலும் கேட்காட்டினாலும் இறைவன் செஞ்சுட்டே தான் இருப்பாரு. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு தோணுச்சுன்னா யாருக்காச்சும் அன்னதானம் பண்ணுங்க, யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணுங்க, அவ்வளவுதானே தவிர parikaaram அப்படின்னு ஜோதிட நூல் நம்ம வந்து உண்மையிலேயே அப்படி வேணா விட்டுக்குவோமே. ஜோதிட நூல்கள் ஏதாச்சும் சொல்லப்பட்டிருக்காங்கன்னா ஜோசிய நூல்கள்லையும் parikaaram என்ற எந்த ஒரு தகவலும் கொடுக்கப்படலை. என்ன சொல்றாங்க அப்படின்னா மன திருப்திக்காக இப்ப நம்ம இங்கிருந்து திருச்சிக்கு போறோம், திருச்சிக்கு போறதுக்கு ஒரு 4 5 மணி நேரம் ஆகுது கார்ல போறதுக்கு, பஸ்ல போனா ஒரு 8 மணி நேரம் ஆகுதுன்னா 8 மணி நேரம் பொழுது போகணும் இல்லைங்களா? ஒன்று செல்போன்ல ஏதாச்சும் படம் பார்க்கணும், இல்லாட்டினா ஏதாச்சும் பாப்கார்ன் வாங்கி தின்னுட்டு போகணும். இது மாதிரி பரிகாரம்னு நினைச்சுக்கோங்களேன். அந்த நம்ம அந்த இடத்த போய் சேர்ற வரைக்கும் நம்ம மன திருப்திக்காக நம்ம தோத்து போயிட மாட்டோம், நம்ம ஜெயிச்சிருவோன்ற நம்பிக்கைக்காக ஒரு கடவுள் நம்பிக்கையோ அல்லது ஏதாச்சும் ஒரு தான தர்மங்களையோ பண்றது தப்பு இல்லை, அதை நீங்க செய்யலாம். ஆனா இந்த கோயிலுக்கு தான் போகணும், அது இந்த டயத்துக்கு தான் போகணும். திருச்செந்தூர்ல கரெக்டா அமாவாசை அன்னைக்கு நைட்டு பீச்சில் படுத்திருக்கணும். படுத்துருந்துட்டு அடுத்த நாள் வந்து கடல்ல குளிச்சுட்டு அப்படியே ஈரத்தோட சுத்தி வந்தோம்னா அடுத்த நாள் காலைல கோடீஸ்வரன் ஆயிரம்னு ஒருத்தன் சொன்னான். போய் திருச்செந்தூர் ஃபுல்லா நம்பி கிடந்த ஆளுதான். ஏன்னா மக்களுக்கு கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இதை விட ஈஸியான வேலை வழி இல்லை இல்லைங்க, ஈஸியா இருக்குல்ல. போய் பீச்சில் படுத்துனா கோடீஸ்வரன் ஆகலாம், அது நைட்டு படுத்திருந்தா வெயில கூட படுக்க தேவைன்ற மாதிரி. இது மாதிரி தேவையில்லாத பரிகாரங்கள், எதையாச்சும் ஒன்று தின்னா பாஸ் ஆயிடலாம், இது மாதிரி சொல்றப்ப மக்கள் வந்து சிரிச்சாலும் கூட அவங்களும் செஞ்சு பார்க்கறதுக்கு, ஏன்னா ஈஸியா இருக்கு இல்லையா, செஞ்சு பார்க்கறதுக்கு ஆர்வப்படுறாங்க. ஏன்னா நீங்க யூடியூப்ல நீங்க எதை பார்த்தாலும் சரிங்க, இப்போ நீங்க தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொன்னா அதை குடிக்காம இருக்கிறதுக்கு 10 பேர் இருக்கான், தண்ணி 2 சொம்பு குடிக்கணும்னு சொன்னா அதை குடிக்கிறது 10 பேர், எதை போட்டாலும் அதை ஃபாலோ பண்றதுக்கு 10 10 பேர் இருக்காங்கன்றப்ப அந்த 10 பேர், ஏன்னா கோடிக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. ஒவ்வொரு சோசியக்காரருக்கும் 10 கிளைண்ட் கிடைச்சா போதுன்ற அளவுக்கு ஓட்டுறாங்க. எனவே ஜோதிடத்தில் பரிகாரங்கள் சொல்லப்படவில்லை. பரிகாரங்கள் நமது வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை மாற்றவும் இல்லை. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதி நடக்கிறது. அந்த விதி நடக்கும் வரைக்கும் நம்மளுக்கு பொழுதுபோகணும் அல்லது நம்மளுக்கு திடம் வேணும் என்பதால் கடவுள் வழிபாட நம்புறோம். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்யறது? எதையுமே நம்ம தேவை, நம்மளே நம்பலாம், நம்மளுடைய முயற்சியை நம்பலாம், தொடர்ந்து முயற்சி செய்யலாம், அவ்வளவுதானே தவிர நான் வந்து இப்போ ஒருவேளை நான் கிறிஸ்தவனா ஆகுறேன், இயேசுவை நம்பலாம், நான் முகமதுனி ஆகுறேன், அல்லாவை நம்பலாம், யாரையாச்சும் ஒருத்தவங்களை நம்பி அந்த காலத்தை கடத்தலாமே தவிர இவங்களை நம்பினதுனால மட்டும் அந்த விஷயங்கள் நடக்க போறதும் இல்லை. நம்பாம நான் யாரையும் நம்பவே மாட்டேன் அப்படின்றதுனால விஷயங்கள் நடக்காம போறதும் இல்லை. ஏன்னா கடவுள் நம்பிக்கைக்கும் நம்பிக்கைக்கு இல்லாதவங்களுக்கும் மாறி மாறிலாம் செய்யற ஒரு கடவுள் கிடையாது. எனவே ஜாதகத்தில் இருப்பது நடக்கும், விதி என்பது நடக்கும், அவ்வளவுதான் சிம்பிள். அப்போதைக்கு எனக்கு என்ன தோணுதோ பேசுறேன். எனக்கு வந்து பிரபஞ்சம் சொல்லுது அப்படி இப்படின்னு உருட்டுவாங்க, ஓகேங்களா? ஆனா
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.